முள்ளம்பன்றிலாம் பெரும்பாலும் நான் பார்த்ததில்லை. ஃபஸ்ட் டைம் இவ்வளோ க்ளோஸில் பார்க்குறேன். மேகட மாக்கரி நம்ம தீனோத நாம அக்கா பாருங்க, அதில் பேசுகிறாங்க. அது வந்து விலங்குதான் என்னென்னு தெரியல, ஆடு மாடு. ஆ நண்பர்களே, இப்போ வந்து நம்ம ஸ்ரீலங்கா வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். அதில் வந்து பின்னவலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவுக்கு வந்து யானைகள் சரணாலயம் அதான் பார்க்க போனோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விலங்கினத்தை பார்த்தோம், முள்ளம்பன்றி. அந்த வீடியோவில் அந்த முள்ளம்பன்றி பக்கத்தில் போயிட்டு என்னென்ன மாதிரி அந்த முள்ளம்பன்றி சம்மந்தமான ஒரு சில டீட்டெயில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது என்ன, எதுக்கு வச்சுருக்காங்க என்னங்கிறத பார்த்துடலாம். அந்த நிற்கிது பாருங்கள் முள்ளம்பன்றி.
එන්න මහත්තයා දාලා.
මේ මොකද මේ මේක නම සිංහලෙන් මොනවද කියන්නේ?
එන්න. පොකිපයින්.
පොකිපයින් ඉංග්‍රීසි වලනේ.
ඉත්තෑවා ඉත්තෑවා.
සිංහල භාෂාව මොනවද කියන්නේ?
ඉත්තෑවා ඉත්තෑවා.
මේක මොකටද තියෙන්නේ මේක මෙතන?
අපි රස්සාව, this my job.
A business.
හ්ම් අපි රස්සාව.
මේක මේක මොනවද කරන්නේ මේක?
අපි රස්සාව කීයක් හරි ෆොටෝ ගහලා ඉතින් කීයක් ආවොත් සත්තුන්ට කෑම දෙන්න ඕනේ.
ෆොටෝ ගහලා කීයක් ගන්නවද? ආ කීයක් ගන්නවද?
තව ඉන්නවා.
ඈ නෑ නෑ මේකට ෆොටෝ ගන්න කීයක් ගන්නවද?
තව ඉන්නවා. ෆොටෝ ගන්න රුපියල් සීයක් දෙනවා.
හරි හරි මම ෆොටෝ එක ගන්නද?
පනහක් දෙනවා. දහයක් දෙනවා. හා ගන්න එන්න බෑලා.
இப்போ வண்டியை விட்டு இறங்கியாச்சு. அது முள்ளம்பன்றி நம்ம வந்து பார்த்துட்டு பார்ப்போம். எதுக்கு வச்சுக்கிறாங்கன்னு கேட்டால் இதோட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா காசு கொடுத்தா வாங்கிக்கிறாங்களாம். இதான் உங்களுக்கு தொழிலாம், அதான் அவங்க சொன்னாங்க.
කිරි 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 කිරි.
பாருங்க முள்ளம்பன்றி.
අම්මා තාත්තා දුව. Father, his father,
இது பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா அப்பா அம்மா மகன்.
his mama, his papa, her daughter.
ah කොහොමද හොයාගන්නේ මේල් ෆීමේල්?
පුළුවන් හොයාගන්න.
ආ පේනවද?
නෑ පැටව දාලා ඉන්නේ.
ආ පෙටව කියන්නේ මොකද්ද?
පොඩි අය පැටව දාලා ඉන්නේ. ඉත්තෑ පැටව.
ආ
පොඩි අය ඉන්නවා ගෙදර.
Det er den der med i uh,
මොකද්ද මම පොඩ්ඩක් බලමු බලමුද?
වඩා ගන්න මොකද්ද?
The chair.
කූරුද?
Vil I have et billede, hvor han hvor I sidder på stolen med, med sådan en?
යාට පේන්නේ නෑ මහත්තයෝ. ඔය කූරු පෙන්නන්න බලන්න මහත්තයෝ.
இங்கே பாருங்க, அது முள்ளமண்டியில் உள்ள
පොඩි කට්ටිය අපල වලට ගෙවල් වල දෝෂ වලට හොඳයි.
නෝන වඩා ගන්න දෙන්නම්.
அந்த இது வந்து பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது,
You want to carry? Sit down. You can take.
எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை குச்சி பிடிங்கி வச்சுக்கிறாங்க. மேக விற்கணும் நான் அதை
ඔව් පන්සියය.
Yes, come.
பன்சியை மே முன்னதை பாவச்சிக்கிறேன் மேக.
පොඩි කට්ටිය අපල වලට ගෙවල් වල දෝෂ වලට එහෙම හොඳයි.
ஆ ஆ ஆ இது வந்து
අලි කැඳි වගේ කැලේ වැටෙන ඒවා මේවා.
இது வந்து ஐநூறுரூவாய்க்கு விற்கிறாங்களாம். இது வந்து அந்த ராசி அந்த மாதிரி உள்ளதுக்கு பார்க்குறாங்க. என்ன என்ன மாட்டேன் இப்போ மாட்டேன் இப்போ மேக மேக பாவச்சு வேணும் வேணும் வேணும்.
I don't.
நிறைய மக்கள் நின்று பார்க்குறாங்க. இது வந்து கேகாலிலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்தோடனே அந்த ரோட்டு ஓரத்தில் இருக்குது. நிறைய மக்கள் இருக்கிறாங்க. நீங்களும் வந்து இங்கே வந்து பாருங்கள் கண்டிப்பாக. இது வந்து மேலே வச்சு ஃபோட்டோவும் எடுத்துக்கிறாங்க. அது தனியாக காசும் கொடுக்குறாங்க போல்.
You want in there?
Can I make video? No problem.
Photo camera?
I can take video. No no problem.
Camera. Down.
பாருங்க, இது மாதிரி முள்ளம்பன்றி மேலே நிப்பாட்டி ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
Skal du holde snoren? Come. You can take. Okay. You can take.
பாருங்க, அதில் பேசுகிறாங்க. அது வந்து விலங்குதான் என்னென்னு தெரியல. ஆடு மாடு. ஆ பாருங்க, இது வந்து இரும்பு மாதிரி இருக்குங்க. இது முள்ளெல்லாம் குத்துனுச்சுன்னா அவ்வளோதான்.
Come here, very nice.
பாருங்க, இது வந்து ரொம்பவே ஹார்டாக இருக்குது. இது ஈட்டி மாதிரி இருக்குது.
පැටව්.
மேக මොනවද කන්නේ?
මෙයා කන බිස්කට්, කෙහෙල් ගෙඩි ඕන දෙයක් කනවා.
பிஸ்கட். ஆ ඕනදයක් කරනවා. இது வந்து என்ன சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு நான் கேட்டேன்.
පොල් තමයි වැඩිපුර.
பிஸ்கட் பிஸ்கட் திங்குமா? පොල් කනවද?
කොකනට්.
ஆ, தேங்காய் சாப்பிடுமா அதிகமாக?
බනානා,
ஆ, எல்லாமே சாப்பிடுமா?
මැංගෝ.
நாங்கள் ඔක්කොම කනවනේ.
The very nice.
ம் ம்
කිරි කිරි ten porcupine.
ம் ஆ හරි හරි මන්න හරි හරි ඩයර් இது மாதிரி பத்து வச்சிருக்கிறாங்களாம் வீட்டில்.
Ten ඉන්නවා කිව්වා. ආ.
මේ විකුණනවද? නෑනේ, විකුණන්නේ විකුණන්න.
විකුණන්නේ අපි රස්සාව මහත්තයාට.
ආ හරි හරි. මම නිතරම මෙතනින් ඉන්නවද? නිතරම ඉන්නවද මෙතන?
ඉන්න ඉන්නවා. වැහි දවසට
பெரும்பாலும் இந்த இடத்துல இருப்பாங்களா? நான் இந்த இடத்தோட கூகுள் மேப் லொக்கேஷன் நான் கொடுத்துறேன், நீங்கள் பாருங்கள்.
වැහි දවසට නෑ.
ம் நீங்கள் வந்து பின்னவலை வரப்போகல, அது என்ன ஒரு காம் கேகால கேகால பாஸ் ஆகி வரப்போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது பார்க்கலாம்.
ගෙදර ඉන්නවා. කිරි එන්න එන්න.
ம் இந்த கூறு இருக்குல்ல, இதை வச்சு தான் அது வந்து சண்டை பிடிக்க வர போகும்போது குத்தி விட்டுரும் வேறு வேறு விலங்கினங்களுக்கு. அது வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக இருக்குது. நம்ம முள்ள மட்டும் பெரும்பாலும் நான் பார்த்ததில்லை. ஃபஸ்ட் டைம் இவ்வளோ க்ளோஸில் பார்க்குறேன். මේකට මොකක් හරි නම තියෙනවද? නම අක්කා. நண்பர்கள், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. கொழும்புலேருந்து நம்ம வந்து பின்னவல போகிற வழியில கேகாலைக்கு வெளியில் இந்த மாதிரி முள்ளம்பன்றி வச்சு இந்த வரக்கூடிய மக்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அப்படி பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. நீங்களும் வாய்ப்பு கிடைச்சுன்னா இதை பாருங்கள். நம்ம வந்து இரநூறுவா கொடுத்தோம். நம்ம விரும்பினதை கொடுக்கலாம். நான் கேட்டேன் எவ்வளோ வந்து, அவங்க நூறுரூவா இரநூறுவா தந்தாலும் ஓகேன்னு சொல்லுவாங்க. சில பேர் ஐநூறுரூவா கொடுக்குறாங்க, ஆயிரரூவா கொடுக்குறாங்க. இதுதான் அவங்களுக்கு வருமானமாக. நான் வந்து ஒரு இரநூறுவா கொடுத்தோம், வாங்கிக்கிட்டாங்க. அதை வச்சு சாப்பாடுலாம் கொடுப்பாங்களா. இது மாதிரி பத்து வச்சிருக்காங்களா வீட்டில் வீட்டில் பத்து பதினஞ்சு இது மாதிரி வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா இதை வந்து பாருங்கள். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு.
කිරි එන්න.
சின்ன பிள்ளைங்க வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
කිරි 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 කිරි.